مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதான் தஸ்கியத்துன் நஃப்ஸை இலக்காக கொண்ட மாதம். மனித ஆத்மாவை பண்படுத்தி, பக்குவப்படுத்தி, போஷித்து வளர்ப்பதுதான் ரமதானுடைய முக்கியமான இலக்கு. தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று சொல்கின்ற போது அங்கே இரண்டு அம்சங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. நமது ஆரம்பகால அறிஞர்கள் அந்த இரண்டு அம்சங்களையும் இரண்டு வார்த்தைகளுக்குள் அடக்கியிருக்கிறார்கள். முதலாவது அம்சம் அத்தஹ்லியா, களைதல். இரண்டாவது அம்சம் அத்தஹ்லியா, அணிதல். களைதலும் அணிதலும் தான் தஸ்கியா என்று சொன்னால் அது பிழையாக இருக்க மாட்டாது. இந்த உள்ளத்திலிருந்து பாவங்களை களைய வேண்டும், கெட்ட குணங்களை துர்க்குணங்களை களைய வேண்டும். பிறகு நன்மையான காரியங்களால், நன்மைகளால், நற்குணங்களால் இந்த உள்ளத்தை அணிவிக்க வேண்டும், அலங்கரிக்க வேண்டும். எனவே தஸ்கியத்து நஃப்ஸ் என்பது ஒரு கண்ணோட்டத்திலே அணிதலும் களைதலும் ஆகும், களைதலும் அணிதலும் ஆகும். இந்த உள்ளத்தை பக்குவப்படுத்தி, பண்படுத்தி, போஷித்து எடுப்பதற்கு நான்கு வழிகள், முறைகள் காணப்படுகின்றன. ஒன்று பசித்திருத்தல், இரண்டாவது விழித்திருத்தல், மூன்றாவது தனித்திருத்தல், நான்காவது மௌனித்திருத்தல், மௌனம் காத்தல். இந்த நான்கு வழிமுறைகளுக்கூடாகவும் ஒரு மனிதனுடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்தி, பக்குவப்படுத்தி, போஷித்து வளர்த்து எடுக்கலாம். ரமதானுடைய காலத்திலே இந்த நான்கு வழிகளையும் அற்புதமாக கடைபிடிக்கின்ற வாய்ப்பை ஒரு இறையடியான் பெற்றுக்கொள்கிறான். இந்த நான்கு அம்சங்களோடு தஸ்கியத்துன் நஃப்ஸுக்கு உதவுகின்ற அல்லது தஸ்கியத்துன் நஃப்ஸை பொறுத்த வரையில் இன்றியமையாத மற்றும் ஒரு அம்சம்தான் பாவங்கள் இருந்து விலகுதல், பாவங்களை களைதல், கெட்ட குணங்களை களைதல் தஸ்கியத்து நஃப்ஸுக்கான மிக அடிப்படையான ஒரு அம்சமாக இது இருக்கிறது. தஸ்கியத்து நஃப்ஸை இன்னொரு கண்ணோட்டத்தில் எப்படி சொல்லலாம்? தஸ்கியா என்ற அந்த வார்த்தைக்குள் இரண்டு கருத்துக்கள் மறைந்திருக்கின்றன. ஒன்று சுத்தப்படுத்துதல், இரண்டாவது போஷித்து வளர்த்தல். உள்ளத்தை ஆரம்பமாக சுத்தப்படுத்த வேண்டும், அடுத்ததாக அதனை போஷித்து வளர்க்க வேண்டும். பாவங்களிலிருந்து இந்த உள்ளத்தை சுத்தம் செய்ய வேண்டும், பாவ கரைகளை போக்க வேண்டும், போக்கி இந்த உள்ளத்தை சுத்தம் செய்ய வேண்டும்.
பிறகு நன்மையான காரியங்களால், நற்குணங்களால் இந்த உள்ளத்தை, ஆத்மாவை வளர்த்தெடுக்க வேண்டும், போஷிக்க வேண்டும். இந்த வகையிலே தஸ்கியத்துன் நஃப்ஸை பொறுத்தவரையில் கூடிய முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு அம்சத்தை பற்றி இன்று உங்களோடு சில அடிப்படையான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கிறோம். அதுதான் பாவங்களிலிருந்து விலகுவது. உண்மையில் பாவங்களிலிருந்து விலக வேண்டிய ஒரு காலத்தில், ஒரு பருவத்தில் நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். பாவ மீட்சியை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை பெற்றிருக்கிறோம். தௌபாவை, பாவத்துக்கான மன்னிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலத்திலே நானும் நீங்களும் இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பாவங்கள் பாரதூரமானவை. பாவங்கள் ஆத்துமாவை மாசுபடுத்தக்கூடியவை மாத்திரமல்ல, பாவத்தினால் விளைகின்ற பாதிப்புகள் பல. ஆரம்பமாக மறுமைக்கு முன்னால் எமது உலக வாழ்க்கையிலே பொருளாதார நெருக்கடி உருவாவதற்கு, வறுமை தோன்றுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் பாவங்கள். இன்ன ரஜுல லயுஹரமு ரிஸ்க பித்தன்பில்லதி யுஸீபுஹு. ஒரு மனிதன் தான் செய்கின்ற பாவத்தின் காரணமாக தனக்குரிய ரிசுக்கை இழப்பான். ஒரு மனிதனுக்கு பொருளாதார நெருக்கடி உருவாவதற்கு ஒரு முக்கியமான காரணம் பாவங்கள். இரண்டாவதாக, அறிவை, தெளிவை ஒருவர் பெற்றுக்கொள்ள பாவங்கள் தடையாக இருக்கும். இமாம் ஷாஃபி ரஹ்முல்லா அவர்கள் தன்னுடைய உஸ்தாதான வக்கீ ரஹ்முல்லாவிடம் போய் தனக்கு படிக்கும் விஷயங்கள் மனதில் பதிவதில்லை என்ற ஒரு சந்தர்ப்பத்திலே முறையிட்ட போது அவர்கள் சொன்னார்கள், மகனே, பாவங்கள் செய்வதை விட்டுவிடு. ஏன் தெரியுமா? ஃபைனல் இல்ம நூறும் மின் இலாஹி, அறிவு என்பது அல்லாஹ்வுடைய ஒளி பாட்பட்டது. வனூருல்லாஹி லா யுஅதா லிஆசி, பாவம் செய்பவனுக்கு அல்லாஹ்வுடைய பிரகாச ஒளி கிடைக்காது. எனவே ஒரு மாணவன், படிக்கக்கூடிய ஒருவர் படிப்பின் சுவையை அனுபவிக்க முடியாமல், அவர் படிக்கின்ற விஷயத்தை உள்ளத்திலே பதித்துக் கொள்ள முடியாதவாறு பாவங்கள் தடையாக இருக்கும் என்பது ஒரு பெரிய உண்மையாகும். அதே போல மனிதனுடைய உள்ளத்திலே வெறுமையும் தனிமை உணர்வும் தோன்றுவதற்கு பாவங்கள் காரணமாக அமையும். உள்ளம் நெருக்கடியாக மாறுவதற்கு, இறுக்கமாக மாறுவதற்கு பாவங்கள் காரணமாக அமையும். யார் என்னுடைய திக்ரை, எனது ஞாபகத்தை புறக்கணிக்கிறாரோ, பாவங்களை நோக்கி செல்கிறாரோ, அவருக்கு இறுக்கமான நெருக்கடியான வாழ்வே கிட்டும் என்று குர்ஆன் சொல்வதை பார்க்கிறோம். அதே போல உள்ளம் கடுமையாவதற்கும் முக்கியமான ஒரு காரணமாக பாவங்கள் அமைந்து விடுகின்றன. உள்ளமானது மென்மையை இழந்து, ஈரத்தை இழந்து, எந்த ஒரு உபதேசத்தையும் உள்வாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அந்த உள்ளம் மாறுவதற்கு முக்கியமான காரணமாக பாவங்கள் அமைந்து விடுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம் உண்டு. கல்லா பல்ரான அலா குலூபிஹிம் கானு யக்ஸிபூன். அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவங்களின் காரணமாக அவருடைய உள்ளங்களிலே ரான் ஏற்பட்டு விட்டது. ரான் என்பது ஒரு வகையான கரை என்று சொல்லலாம், பாவக்கரை என்று அதனை மொழிபெயர்ப்பார்கள். இவற்றோடு பாவங்கள் காரணமாக ஒரு மனிதன் இழிவை சந்திப்பான், கேவலத்தை சந்திப்பான். மனிதர்களுடைய பார்வையிலும் அவன் கேவலம் அடைவான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய பார்வையிலும் அவன் கேவலத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். இதுவும் பாவங்களின் ஒரு முக்கியமான விளைவு. இவற்றோடு அல்லாஹ்வுடைய அருள்களை, அருட்கொடைகளை இழப்பதற்கும் பாவங்கள் காரணமாக அமைந்துவிடும். அல்லாஹ் மனிதர்களுக்கு அவனது அருள்களை சொரிவான், அருட்கொடைகளை வழங்குவான், நியமத்துகளை அள்ளி கொடுப்பான். பிறகு அவர்கள் நன்றி கெட்ட விதத்தில் நடந்து கொள்கின்ற போது, பாவமான காரியங்கள் ஈடுபடுகிற போது அல்லாஹு தாலா அந்த அருட்கொடைகளை பறித்து விடுவான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றோடு எமது உலக வாழ்க்கையிலே அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு, இயற்கை அனர்த்தங்கள் உருவாவதற்கு, செயற்கையான அனர்த்தங்கள் தோன்றுவதற்கும் பாவங்கள் ஒரு முக்கியமான காரணம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா நஸல பலாஉன் இல்லா பிதன்ப் வமா ருஃபிஅ இல்லா பிதௌபா. ஒரு பலாய், ஒரு முசீபத்து ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக பாவம் இருக்கும். ஒரு பாவத்தினால் தான் அத்தகைய பலாய் முசீபத்துகள் விளையும். அதே நேரம் தௌபாவை கொண்டு மாத்திரமே அவை களையப்பட முடியும் என்ற கருத்தை சொல்வார்கள். எந்த அளவுக்கு பாவங்கள் பயங்கர பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை என்றால், அபு சுலைமான் அத்தாரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய பாவங்களுடைய அந்த அபசகுணத்தை, பாதிப்பை, தாக்கத்தை எனது மனைவியுடைய நடத்தை நான் பார்க்கிறேன். எனது மனைவி மோசமாக நடந்து கொள்கிறார் என்றால் நிச்சயமாக என்னிலிருந்து பிறந்த ஒரு பாவம் அதற்கு காரணமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அது என்னுடைய அனுபவம் என்ற கருத்தை அவர்கள் சொல்வார்கள். எனவே இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வகையிலே ரமலானுடைய காலம், நாம் இப்போது இருக்கின்ற இந்த காலம் பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு எல்லா வகையிலும் நமக்கு துணை புரிகின்ற காலம் மாத்திரமல்ல, பாவங்களிலிருந்து நாம் விடைபெற வேண்டும், விலக வேண்டும் என்பதற்காக ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற காலம். இந்த காலப்பிரிவிலே நாம் பாவங்களிலிருந்து விடுபட வேண்டும், பாவங்களிலிருந்து விலக வேண்டும், அல்லாஹ்வை நோக்கி திரும்ப வேண்டும். ரமதான் என்பது அதற்குரிய காலம் என்ற இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நன்மைகள் எப்போதும் அருள்கள், பாவங்கள் உண்மையில் பெரும் சாபங்கள். ஒவ்வொரு நற்காரியமும் அருளாக அமைகின்றது. அதே போல ஒவ்வொரு பாவமும் சாபமாக மாறுகின்றது. ஆரம்பகால அறிஞர்கள் சொல்வார்கள், லா யஹாஃபன்னல் அப்து இல்லா தம்பஹு. ஒருவர் தான் செய்த பாவத்துக்காகத்தான் பயப்பட வேண்டும். வேறு எவருக்கும் எதற்கும் அவர் பயப்பட வேண்டிய தேவை இருக்காது. பலசாலியை பார்த்து ஒருவர் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் பலசாலி அல்லாஹ்வின் பிடியில் இருக்கிறான். எதிரியை பார்த்தும் அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை, அவன் அல்லாஹ்வின் பிடியில் இருக்கிறான். அநியாயக்காரனை கண்டும் அஞ்ச வேண்டிய தேவையில்லை, அவனும் அல்லாஹ்வுடைய பிடியில் தான் இருக்கிறான். நோய்களை கண்டு கூட அதிகம் அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை, அவையும் அல்லாஹ்வுடைய பிடியில் இருக்கின்றன. நாம் பயப்பட வேண்டியதெல்லாம் எமது பாவங்களை இட்டுத்தான். பாவங்கள் தான் சாபங்களாக அமைந்து விடுகின்றன. பாவங்கள் தான் பயங்கரமான விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தக்கூடியவையாக இருக்கின்றன. பாவங்கள் காரணமாகவே நமது வாழ்க்கையில் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நம்மை துரத்துகின்றன. அந்த பாவங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாக இருக்கலாம், அல்லது அடுத்த மனிதர்களுக்கு நாம் செய்கின்ற அநியாயங்களாக இருக்கலாம். ஹுக்கூக்குல்லாஹ் என்று அழைக்கப்படுகின்ற அல்லாஹ்வுக்குள்ள கடமைகளில் நாம் விடுகின்ற தப்புகளாக, தவறுகளாக, பிழைகளாக இருக்கலாம். அல்லது ஹுக்கூக்குல் ஐபாத் என்ற அடியார்கள் விஷயத்தில் நாம் விடுகின்ற தவறுகளாக, பிழைகளாக இருக்கலாம். இரண்டு வகையான பாவங்களிலிருந்தும் நாம் விடுபட வேண்டிய தேவை இருக்கிறது. அல்லாஹ்வுக்குள்ள ஹக்குகளையும் நாம் நிறைவேற்ற வேண்டும், அடியார்களுக்குள்ள ஹக்குகளையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் மார்க்கம். அஸ்ஸிதுக்கு மஅல் ஹக் வல் ஹுலுக்கு மஅல் ஹல்க் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வோடு, ஹக்கான இறைவனோடு தூய்மையாக உண்மையாக நடந்து கொள்வதும், அவனது ஹல்குகளோடு பண்பாடாக நடந்து கொள்வதும், அவர்களுக்கு அநீதி இழைக்காமல் இருப்பதும். யஅலமூனல் ஹக் வ யர்ஹமூனல் ஹல்க். உண்மையான இறையடியார்கள் யார்? அவர்கள் ஹக்கான அல்லாஹ்வை விளங்கி நடந்து கொள்வார்கள். மறுபக்கம் அவனுடைய ஹல்குகளுக்கு அன்பு காட்டுவர்களாக அவர்கள் இருப்பார்கள். மூமின்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு வரைவிலக்கணம் இது. ஒரு பக்கம் அத்தக்வா, மறுபக்கம் அல் இஹ்சான். ஒரு பக்கம் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ள வேண்டும், மறுபக்கம் அடியார்களுக்கு உதவி உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு அநீதி இழைக்க கூடாது. இன்னல்லாஹ மஅல்லதீன தக்கவ் வல்லதீனஹும் முஹ்சினூன். நிச்சயமாக அல்லாஹ் தன்னை அஞ்சி பயந்து நடந்து கொள்பவர்களோடும் அடியார்களுக்கு மனிதர்களுக்கு நன்மை உபகாரம் செய்பவர்களோடும் இருக்கிறான் என்று அல் குர்ஆன் சொல்வதை பார்க்கிறோம். எனவே பாவங்கள் இருந்து நாம் விலக வேண்டும். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் செய்யக்கூடிய பாவங்களாக இருக்கலாம், அவனது அடியார்கள் விஷயத்திலே நடக்கக்கூடிய பாவங்களாக இருக்கலாம். இந்த எல்லா பாவங்களிலிருந்தும் விலக வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. அப்போதுதான் தஸ்கியத்துன் நஃப்ஸை அடைய முடியும், தக்வா என்ற இலக்கை அடைய முடியும், ரமதானுடைய நோக்கம் நிறைவேற முடியும். பாவங்களிலிருந்து விடுபட வேண்டும் சகோதரர்களே, சகோதரிகளே. மாத்திரமல்ல, நாம் செய்த பாவங்களுக்காக நாம் கைசேதப்பட வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும், பிழை பொறுக்க தேட வேண்டும், பாவமன்னிப்பு கோர வேண்டும். பாவ மீட்சிக்கு வழியாக இருப்பது நிச்சயமாக பாவமன்னிப்பு தேடுவதும் பாவமன்னிப்பு கோருவதும் தான். பாவமன்னிப்பு தேடுவதானது மறுமைக்கு முன்னால் இந்த உலகத்திலேயே, இந்த உலக வாழ்க்கையிலேயே நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். பாவங்களிலிருந்து விலகுவது மாத்திரமல்ல, செய்த பாவங்களுக்காக பாவமன்னிப்பு கோருவது, பாவமன்னிப்பு தேடுவது மறுமைக்கு முன்னால் இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு நன்மைகளை தரும். நூஹ் அலைஹி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன் சமூகத்தை விழித்து சொன்னதாக அல் குர்ஆன் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. ஃபகுல்து இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. மேலும் நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன் என்று கூறினேன். யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் இத்ராரா. அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்றால் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான். வயும்திதுக்கும் பி அம்வாலிம் வ பனீன் வஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வஜஅல் லக்கும் அன்ஹாரா. மேலும் அவன் உங்களுக்கு பொருள்களையும் புதல்வர்களையும் தருவான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உண்டாக்குவான், உங்களுக்காக ஆறுகளையும் அவன் உண்டாக்குவான். மாலக்கும் லா தர்ஜூன லில்லாஹி வகாரா. உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹ்வின் மகத்துவத்தையும் மேன்மையையும் நீங்கள் உணராமல் அல்லவா இருக்கிறீர்கள். வகத் ஹலக்கக்கும் அத்வாரா. நிச்சயமாக அவன் உங்களை பல நிலைகளிலிருந்து படைத்தான். எனவே அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, துன்ப துயரங்களிலிருந்து விடுபடவும் கஷ்ட நஷ்டங்கள் நீங்கவும் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் நமக்கு இறங்கவும் இஸ்திக்ஃபார் எனும் பாவ மன்னிப்பு தேடல் உதவுகின்றது. இஸ்திக்ஃபாரை கை கொள்ளும் போது நெருக்கடிகளுக்கு தீர்வு கிடைக்கும், கவலைகள் நீங்கும், எதிர்பாராத விதத்திலே வருமானம் கிட்டும் என்ற சுப செய்திகள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்ஸ வஜல் வ அதூபு இலைஹி குல்ல யௌமின் 12,000 மர்ரா. நான் ஒரு நாளைக்கு 12,000 தடவைகள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு நாளைக்கு குறைந்தது 100 விடுத்தம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள், பாவ மன்னிப்பு கோருவார்கள் என்று நாம் வரலாற்று கூடாக அறிந்து கொள்கிறோம். எனவே அந்த வகையிலே பாவங்களிலிருந்து நாம் விலக வேண்டும். அதற்காக தவ்பா செய்ய வேண்டும். சையதுல் இஸ்திக்ஃபார் என்ற அந்த உயர்ந்த இஸ்திக்ஃபாரை நாம் அனுதினமும் காலையும் மாலையும் ஓதி வர வேண்டும். குறிப்பாக இந்த நாட்களிலே அதிகம் அதிகம் இந்த இஸ்திக்ஃபாரை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஹசனுல் பஸ்ரி ரஹிமுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், வீடுகளிலும் உணவு மேசைகளிலும் தெருவிலும் சந்தையிலும் நீங்கள் எங்கிருந்த போதிலும் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் எனும் மன்னிப்பு எப்போது உங்களுக்கு இறங்கும் என்பது உங்களுக்கு தெரியாது. எனவே அந்த வகையில் அதிகம் அதிகம் அல்லாஹ்வின் மன்னிப்பை எதிர்பார்த்து அவனிடம் இறைஞ்சுவோம், கதறுவோம், கண்ணீர் வடித்து எமது பாவங்களுக்காக அவனிடம் தௌபா செய்து மீடுவோம். சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா தனது அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கின்றான். அவர்களை ஏற்று அங்கீகரிக்க தயாராக இருக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹு தாலா தவ்வாப், அவன் கஃபூர், அவன் கஃபார். குறிப்பாக சிறப்பாக இந்த நாட்களிலே தௌபாவுடைய வாயில் என்றும் எப்போதும் திறந்திருக்கிறது. இந்த நாட்களிலே மகஃபிரத்துடைய வாயில் என்றும் எப்போதும் எல்லா நிலைகளிலும் திறந்திருக்கின்றது. எனவே எத்தகைய ஒரு பாவியும் இந்த வாயிலை தட்டலாம், நிச்சயமாக அது திறக்கப்படும். அல்லாஹ் தனது அடியார்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் எமது பாவங்களை மன்னித்து எமக்கு தௌபாவை வழங்க வேண்டும் என்றிருந்தால், எமது பாவ மன்னிப்பு கோரலை ஏற்று அங்கீகரிக்க வேண்டும் என்றிருந்தால் மூன்று நிபந்தனைகள் கண்டிப்பாக கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டும். அந்த மூன்று நிபந்தனைகளும் நிறைவேற்றப்பட வேண்டும். முதலாவது நிபந்தனை, எந்த பாவத்துக்காக தௌபா கேட்கிறோமோ அந்த பாவத்திலிருந்து விலகி இருக்கும் நிலையில் நாம் தௌபா கேட்க வேண்டும். இரண்டாவதாக, செய்த பாவத்துக்காக கை சேதப்பட்ட நிலையில், கவலைப்பட்ட நிலையில், கண்ணீர் வடித்த நிலையில் அல்லாஹ்வை நாட வேண்டும், அவனது மன்னிப்பை கோர வேண்டும். மூன்றாவதாக, எந்த நிலையிலும் மீண்டும் அந்த பாவத்தை நோக்கி தான் திரும்புவதில்லை என்று திட உறுதி பூண்டிருக்க வேண்டும். நான்காவது ஒரு நிபந்தனையும் உண்டு. இவருடைய பாவங்கள் மனிதர்களோடு சம்பந்தப்பட்டவையாக இருந்தால், அடியார்களோடு சம்பந்தப்பட்டவையாக இருக்கின்ற போது நிச்சயமாக அங்கே அடியார்களுடன் செய்த அந்த குற்றம் குறைகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும், அல்லது அவர்களுடைய மன்னிப்பை கண்டிப்பாக பெற்றிருத்தல் வேண்டும். இந்த நான்கு நிபந்தனைகளையும் பேணிய நிலையிலே ஒருவர் அல்லாஹ்விடம் கையேந்துகின்ற போது அல்லாஹு தாலா நிச்சயமாக அவரை ஏற்று அங்கீகரித்து தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி அவரை கபூல் செய்வதற்கு தயாராக இருக்கின்றான். எமது தௌபா தௌபத்து நசூஹ் ஆக அமைய வேண்டும். தௌபத்து நசூஹ் என்பதை தூய தௌபா என்று சொல்லலாம். குர்ஆன் சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி தூய்மையாக தௌபா செய்து மீளுங்கள். அத்தௌபா அன் நசூஹ் என்றால் என்ன என்பது பற்றி நமது ஆரம்பகால இமாம்கள் சலஃபுகள் விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் அத்தௌபத்து நசூஹுக்கு கொடுக்கின்ற விளக்கம், அன் யதூப சும்ம லா யஊது இல தன்ப் கமா லா யஊது அல்லபனு இல தர்ஐ. மாட்டுடைய பால்மடியிலிருந்து கறக்கப்பட்ட பாலானது எவ்வாறு திரும்ப அந்த பால்மடிக்கு மீட்டப்பட முடியாதோ அதே போல தௌபா செய்த ஒருவர் மீண்டும் தான் செய்த அந்த பாவத்தை திரும்ப செய்யக்கூடாது. அத்தகைய நிலையில் ஒருவர் செய்கின்ற தௌபா தான் அத்தௌபத்து நசூஹ். இமாம் அல் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அத்தௌபா நசூஹுக்கு விளக்கம் சொல்வார்கள், ஹிய யகூன அல் அப்து நாதிமன் அலா மா மதா முஜ்மிஅன் அலா அல்லா யஊத ஃபீஹி. தான் செய்த பாவத்துக்காக கை சேதப்பட்ட நிலையில் அவர் பாவமன்னிப்பு கோர வேண்டும். மீண்டும் அந்த பாவத்தை செய்வதில்லை என்ற உறுதியோடு அவர் அந்த பாவ மன்னிப்பை கோர வேண்டும். மற்றுமோர் இமாம் சொல்கிறார், அத்தௌபத்து நசூஹ் என்பது ஐ யஸ்தக்ஃபிர பில் லிசான் வ யந்தம பில் கல்ப் வ யும்சிக பில் பதன். நாவினால் பாவமன்னிப்பு கோர வேண்டும், உள்ளத்தினால் கை சேதப்பட வேண்டும், உடலினால் அந்த பாவத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். இதுதான் அத்தௌபத்து நசூஹ். எனவே இந்த வகையில் எமது தௌபா அத்தௌபா அந்நசூஹாக அமையதில் முக்கியமானது. அதே போல எமது தௌபாவிலே அந்நதம் என்ற கை சேதம் கண்டிப்பாக இருத்தல் வேண்டும். அந்நதமு தௌபா, கை சேதப்படுவதே தௌபாவாகும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவற்றோடு அல் அசும் என்ற அந்த உறுதிப்பாடு மிக முக்கியமானது. மீண்டும் நான் செய்த இந்த பாவங்களை நோக்கி திரும்ப மாட்டேன் என்ற உறுதியோடு திடசங்கல்பத்தோடு அவர் அல்லாஹ்விடம் கையேந்துகின்ற போது அல்லாஹு தாலா நிச்சயமாக அவரை ஏற்றுக்கொள்வான், அங்கீகரிப்பான், அது பாவங்களை மன்னிப்பான், அவரை தூய்மைப்படுத்துவான். தஸ்கியத்துன் நஃப்ஸை பெற்ற, கல்புன் சலீமை பெற்ற ஆத்மாவாக, நஃப்சுன் முத்துமஇன்னாவை பெற்ற ஆத்மாவாக அவருடைய ஆத்மா மாறும். அல்லாஹு தாலா போதுமானவன். நஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் வ நதூபு இலைஹி வ நஸ்அலுஹு التوبة. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا هي لك رضا إلا قضيتها يا رب العالمين. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.